தீபாவளிக்கு பிறகு நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக தேர்வு ஆவதற்கு முன்னாலேயே வந்தது மிக்க மகிழ்ச்சி. எங்களுக்காக வந்தது இன்னும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி. எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களோடும் சேர்ந்து இவரை வரவேற்றது மட்டிப்பு மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. எல்லாருக்குமே அது விருப்பம் தான். ஏதோ பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழக மக்களுக்கு கிடைக்கின்ற வசதி வந்து தேவையில்லைன்னா இல்ல. ஆனா இது அப்படி பிரச்சாரப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மெட்ரோ ரயில் வந்தது, வந்தே பாரத் ரயில் வந்தது. அதனால எல்லோருக்கும் அது விருப்பம் தான். அதுவும் இன்னும் முழுவதுமாக தடை செய்யப்படவில்லை. அதற்கான விவரங்கள் தான் கேட்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் அதை சேர்ந்து முயற்சி செய்யும். சிஎம் வந்து எதை வச்சுதான் நான் தான் ஒரு கேள்வி கேட்டேன். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் யூபிஏ அரசாங்கத்துல எத்தனை மெட்ரோ கொண்டு வந்தாங்க, எத்தனை வந்தே பாரத் கொண்டு வந்தாங்க, எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அது பதில் சொல்லுங்க தம்பி. அதனாலதான் உங்க ஆட்சி செய்யும் போது 5 அமைச்சர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு சொல்றாரு பாஜக தள்ளினதுனாலதான் இன்னைக்கு வந்து வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு கொடுக்கலன்றாரு. எவ்வளவு பெரிய பொய் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏர்போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது இல்லையா? போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சமீபத்துல தூத்துக்குடி 11 லட்சம் கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒட்டு மொத்தமா முழு பூசணிக்காயை அப்படியே மறைச்சா எப்படி? நீங்க ஆட்சியில இருக்கும்போது பட்டியல் எடுங்க, எவ்வளவு யூபி அரசாங்கத்தை எத்தனை மெட்ரோ ரயில் கொண்டு வந்தோம், எத்தனை பஸ் கொண்டு வந்தோம், எவ்வளவு ஏர்போர்ட் விரிவாக்கப்பட்டது, எவ்வளவு போர்ட் விரிவாக்கப்பட்டது, எவ்வளவு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம். இதெல்லாம் நீங்க வச்சுக்கொண்டு அதுவும் பிரதமர் வர்ற அன்னைக்கு அவரை வரவேற்காம இப்படி பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்வது நல்லதல்ல அப்படின்றது எனக்கு
பிர்லா பேட்டிக்கு அப்புறம் இந்த எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க.
பதற்றம் அதிகமாக இருக்கிறது. எதிர்ப்பு சொல்றதை விட அண்ணன் ஸ்டாலினுக்கு பதற்றம் அதிகமாக இருக்கிறது. அந்த பதற்றத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் அவரிடம் இருக்கிறது. ஆனா மக்கள் எல்லோருக்கும் நல்லா தெரியும். ரயில்ல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும், மெட்ரோ தெரியும், விமானத்துல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும். எல்லா பயணம் செய்யும் மக்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்த பயணத்தை சுலபமாக வசதியாக ஆக்கி.
காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கு, இந்திய ஜோதிமணியா இருக்கட்டும், காங்கிரஸோட மூத்த வேற மாதிரி இருந்தா.
சொல்லட்டும், பீகாருக்கு அப்புறம் அதிகமா சொல்லுவாங்க. அதனால அவங்க விஜய்க்கு அவங்க புதியவர்களா, இல்லைன்னா அவங்களுக்கு விஜய் புதியவரா, இல்லைன்னா புதியவர் விஜய் அவங்கதான் புதியவங்களா, இதெல்லாம் என்ன சொல்லதான் செய்வாங்க. கான்ஃபிளிக்டா விஜய் கிட்ட இருந்தோ மற்றவர்கிட்ட இருந்தோ ஒரு கருத்து வர்ற வரைக்கும் ஏதோ ஒரு விவரமா சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதானே, ஒரு பிரேக்கிங் கொடுக்க வேண்டியதுதானே. கூட்டணி வலுவா இருக்கு, வலுவா இல்ல கூட்டணி வலுவா இருக்கு மட்டும் இல்ல, வெற்றிகரமா நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நாங்க எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து போய் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை வரவேற்று அதனால இயல் வலுவடை மட்டும் இல்ல, கூட்டணி வலுவடைந்து கொண்டே. நன்றி நன்றி தமிழ்.